சின்னவங்க பெரியவங்க ஏழை பணக்காரன்னு எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் எல்லாரையுமே சமமாக பார்க்கக்கூடிய துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். துலா ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே பல விஷயங்கள் இழுபறியாக இருந்திருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலாக செஞ்சிருக்க முடியாது. நம்பி பல விஷயங்களை செஞ்சிருந்தா கூட பல ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். நண்பர்கள் வகையில தான் நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே உங்க குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், குழந்தைகளுக்கு உடல்நல பாதிப்புன்னு தொடர்ந்து பண விரயங்கிறது ஏற்பட்டிருக்கும். இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. குழந்தைகள் மூலமா மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய சூழ்நிலையை அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். பிரிந்து போன உறவினர்கள் கூட இனி ஒத்துழைப்புங்கிறது உங்களுக்கு தருவாங்க. குழப்பங்கள் நீங்கி இனி மனதுல ஒரு மகிழ்ச்சிங்கிறது ஏற்பட போகுது. புதுசா வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. இனம் புரியாத சிந்தனை மனசளவுல குழப்பம் ஏற்பட்டிருந்தவங்களுக்கு கூட இனி திடீர் வரவு உண்டாகிறதால ஒரு நல்ல மாற்றம், புதிய தன்னம்பிக்கைங்கிறது மனசுல ஊற்றெடுக்கும். புதுசா வீடு வாங்கலாம், வண்டி வாங்கணும், அதே மாதிரி நிலம் வாங்கலாம், இந்த மாதிரியான எண்ணெல்லாம் உங்களுக்கு மனசுல அதிகரிக்குன்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்களை கூடுதலாகவே நீங்க எச்சரிக்கை செயல்பட வேண்டியதுமே இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. எந்த மாதிரி விஷயங்கள் துலா ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்பட போகுது, எந்த மாதிரி விஷயங்களை சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை எச்சரிக்கை செயல்படணும், வழிபடக்கூடிய முறைகள் தான் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துலா ராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான பண்புகளை ஒரு சில வரிகளில் நாம இந்த பதிவுல பார்க்கலாம். துலா ராசிக்கு அதிபதியே சுக்கிரன் பகவான் தாங்க. சுக்கிர பகவானே ராசி அதிபதியா இருக்கிறதால எல்லா கலைகளும் சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க தான் இந்த துலா ராசி அன்பர்கள். இயற்கையான அழகு படைச்சவங்கன்னு சொல்லலாம். இவங்களுடைய முகத்தோற்றத்தை வச்சு இவங்க எல்லாருமே கவர்ந்து இழுத்துடுவாங்க. கூடவே இவங்களுடைய குண அமைப்பை பொறுத்த வரைக்குமே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்க. சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லாமல் எல்லாரையுமே சமமாக பழகக்கூடிய குணம். பேச்சாற்றல் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அற்புதமாக அமைன்னு சொல்லலாம். பேச்சு திறமையாலேயே மற்றவங்களை எளிதாக நீங்கள் கவர்ந்து இழுத்துடுவீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி துலா ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் நிறைய திறமை வாய்ந்தவங்க. வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிர்வாகங்கிறது அவ்வளோ ஈடுபடாது. ஆனால் நாட்டு நிர்வாகங்கிறது நீங்கள் சிறப்படையக்கூடியவங்களா இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு பொதுநல எண்ணங்கிறது அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் நீண்ட ஆயுள் கொண்டவங்க. சின்ன வயசுல நிறைய கண்டங்கள் நீங்கள் சந்திச்சிருந்தாலுமே பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்லலாம். மூக்கும் மூலியமா அழகான தோற்றம் கொண்டவங்களா இருப்பீங்க. உங்க உதடுகளை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அழகாக தான் அமைஞ்சிருக்கும். துலா ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு 2க்கு 7க்கு அதிபதியாக செவ்வாய் வரதால மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பேசிடுவீங்க. பொய் சொன்னாலும் பொருந்து சொல்ல தெரியாதவங்களும் சொல்லலாம். குடும்ப பொறுப்புகளை எப்போதுமே நீங்க சின்ன வயசுல நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை.
இதனாலேயே சின்ன வயசுல ஒரு அனுபவம் இல்லாத வயதிலேயே நீங்க புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கிற ஆர்வம், ஒரு தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய திறமை எல்லாமே அமைஞ்சிருக்கும். வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் நீங்க பட்டாலுமே உங்களுடைய விடாமுயற்சியால நீங்க முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருப்பீங்க. பெரும்பாலும் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி ஒரு 3 மாதம் தொழில் நல்லா நடந்தா இன்னொரு 3 மாதம் சுமாராக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வருமான வாய்ப்பு எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். துலா ராசி பொறுத்த வரைக்குமே 6ஆம் இடத்துக்கு எதிரி ஸ்தானத்துக்கு குரு அதிபதியாக இருக்கிறாங்க. பெரும்பாலும் உங்களுக்கு எதிரிங்கிறது வெளியில அமைஞ்சிருக்க மாட்டாங்க, உங்களுக்குள்ளேயே தான் எதிரி அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நீங்க ஒரு சில விஷயங்களை அதிகப்படியான குழப்பம் கொண்டு வருவீங்க. இதனாலேயே நிறைய வாய்ப்புகள் எல்லாமே நீங்கள் இழக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு அனுபவர்களுடைய அறிவுரை, பெரியவர்களுடைய அறிவுரை நீங்கள் கேட்கும் பட்சத்தில் உங்கள் வாழ்வு சிறப்படையும்னு சொல்லலாம். அதே மாதிரி நடுத்தர வயசு வரைக்குமே நீங்கள் நிறைய போராட்டங்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு மத்தியம வயசுக்கு மேல எல்லாமே உங்கள் வாழ்வு சிறப்படைன்னு சொல்லலாம். கொஞ்சம் தேவையில்லாத செலவு மட்டும் குறைச்சிக்க பாருங்க. கடன் வாங்குறதையும் கடன் கொடுக்கறதையும் நீங்கள் தவிர்க்கிறது தான் நல்லது. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு தான் உங்கள் வாழ்க்கையில ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். துளாராசி அன்பர்கள் நீங்கள் தொடர்ந்து குலதெய்வத்தை சரியான முறையில் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாவே போதும், உங்கள் வாழ்வில் ஒரு அற்புதமான மாற்றங்கிறது நாளுமே நிகழும்னே சொல்லலாம். துளாராசி அன்பர்கள் நீங்கள் கூடவே பெருமாள் வழிபாட்டையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா செல்வ வளங்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி குடும்ப நிலை, பொருளாதார நிலைன்னு எல்லாமே சிறப்பு தான். குடும்ப ரீதியாக கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே மனமொத்த தம்பதிகளாக வாழ்வீங்க. திருமணத்துக்கு பின்னாடி தான் உங்களுக்கு சுபிட்சம் நிறைந்ததாக உங்க வாழ்வு அமையும். அதுக்கு காரணம் என்னன்னா எப்படிப்பட்டாவது சுய கௌரவத்தை காப்பாற்றணுங்கிற எண்ணம் தான். வாழ்க்கை துணை உங்களை விட நல்ல அறிவாற்றலும் அமைதியான குணத்தோட தான் இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்கக்கூடிய பண்புங்கிறது அமையும். அதே மாதிரி தேவை, குடும்பத்தோட தேவை என்னங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மாதிரி நீங்க குடும்பத்தை கொண்டு வருவீங்க. சிக்கனமாகவும் நடந்துக்க பார்ப்பீங்க. காலம் அறிந்து உணவளிக்கிறதுல உங்களை விட சிறந்தவங்க யாருன்னே சொல்லலாம். இதனாலேயே குடும்ப வாழ்க்கையில எந்த மனக்குறைவும் ஏற்படாது. சின்ன சின்ன சண்டைகள் ஏற்பட்டாலுமே குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் உங்க வாழ்க்கை அமையும். தொழில் ரீதியாவுமே துளாராசி அன்புகள் அப்பப்ப சின்ன இடர்பாடுகள் சந்திச்சாலுமே வாழ்க்கையில முன்னேறக்கூடிய வாய்ப்பு எல்லாமே பெறுவீங்கன்னே சொல்லலாம். துளாராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து துளாராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பல கஷ்டங்கள், சிரமங்கள், தடைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இதுக்கு மேலேயுமே என்னால ஒரு கட்டத்துல முடியல, பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு உங்க மனசுல பல ஏக்கங்கள் இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க விளக்கம் பெறணும்னு நினைச்சீங்கன்னா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடருடைய தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்குது. ஜோதிட ரீதியான சந்தேகங்கள், வாழ்க்கையில நீங்க சந்திச்சிருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் இப்படிலாம் நீங்க நினைக்கிறப்ப அவருடன் தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். துலா ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து நீங்க குழந்தைகள் வகையில மட்டும்தான் எச்சரிக்கை செயல்படாகணும். அதே மாதிரி வண்டி வாகன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் பயணங்கள் அத்தியாவசியமானதாக இருந்தால் மட்டும் மேற்கொள்ள பாருங்க. சின்ன சின்ன விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திருமண பேச்சுவார்த்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு தான். இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி போட பாருங்க. அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வையை பொறுத்த வரைக்குமே இது நாள் வரைக்கும் இழுபறியாக இருந்துட்டு வந்த விஷயம் எல்லாமே இனி சிறப்பாக நடக்க போகுது.
மனசளவுல ஏற்பட்டிருந்த பாதிப்பு, ஒரு வீண் பழி எல்லாமே இனி நீங்கும். குடும்ப ரீதியா, தந்தை ரீதியா, மூத்த சகோதர ரீதியா ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் எல்லாமே நீங்க போகுது. அப்பப்போ குழப்ப சூழ்நிலையை சந்திச்சிருந்த உங்களுக்கு இனி நம் மனதை பொறுத்த வரைக்குமே ஒரு சந்தோஷமான சூழ்நிலை. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையறிந்து நீங்கள் செயல்படுறதால குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே உங்க மேல ஒரு மதிப்பு மரியாதைங்கிறது உண்டாகும். மனசளவுல பக்குவத்தோட ஒரு தெளிவோடு செயல்பட போறீங்க. இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே மற்றவங்க தனிப்பட்ட விஷயத்துல தலையிடுறதை மட்டும் தவிர்க்க பாருங்க. தொழிலை பொறுத்த வரைக்குமே நெருக்கடியான சூழ்நிலைங்கிறது இனி நீங்கி படிப்படியான முன்னேற்றம் ஏற்பட போகுது. இது வரைக்குமே எந்த வேலையை செஞ்சாலுமே ஒருவித ஆர்வம் இல்லாமல் தான் செஞ்சிருப்பீங்க. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு விஷயமும் ஒப்படைச்சிருக்க முடியாது. சில விஷயங்கள் ஒரு அனுபவ அறிவு பயன்படுத்திய இனி நீங்க மேன்மை அடையக்கூடிய நேரம். வியாபார ரீதியா பல முன்னேற்றம் ஏற்பட போகுது. எந்த துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே உங்க திறமை இந்த காலத்துல வெளிப்பட போகிறதால அளவில்லாத நன்மை ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலுமே தொடர்ந்து இந்த காலத்துல ராசி அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று அவரே அஷ்டமாதிபதியா முதல் 2 வாரங்களா அமைஞ்சிருக்கிறாங்க. பண விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. சுபகாரிய செய்தி பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல சுப செலவு தான் அதிகமா இருக்கும். ஒரு சில வாரங்களில் படிப்படியா உங்க விரயம் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். புதுசா வீடு மனை, வண்டி வாங்கணும், தோட்டம் வாங்கணும், இந்த மாதிரியான எண்ணம் உங்க மனசுல ஏற்படும். நம்பிக்கை உரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு புதிய திருப்பத்தை இந்த காலத்துல ஏற்படுத்தலாம். தொடர்ந்து வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்குமே முதல் வாரங்கள் உங்களுக்கு பல சிரமங்கள் இருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அற்புதம் தான். ரொம்ப நாளா நீங்க சந்திக்கணும்னு நினைச்சிருக்கக்கூடிய விஷயங்கள், நபர்களை எல்லாமே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் கூட உங்களுக்கு இப்ப பணமா கிடைக்கும். ஒரு சிலருக்கு உடல் நாள சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கை தேவைப்படுது. கை கால் குடைச்சல், மூட்டு வலி, எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சுகர், ப்ரெஷர் இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மன அமைதிங்கிறது ஒரு சில நேரத்தில் இருக்காது. தொடர்ந்து நீங்கள் ஆலய வழிபாட்டு எல்லாமே செஞ்சுட்டு வர பாருங்க. யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செய்யறது நல்லது. மனசுல இருக்கக்கூடிய குழப்பத்தை தவிர்த்துட்டாவே போதும், நீங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலுமே அது சிறப்பாக முடியும். இழுபறியா இருந்துட்டு இருந்த விஷயம் கூட உங்க தைரியத்தையும் தன்னம்பிக்கையிலும் தான் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே இந்த காலத்துல நீங்க ஏழை எளியவங்களுக்கு அன்னதானம் செய்ய பாருங்க. இதனால நல்ல பலன் ஏற்படும். அதே மாதிரி வீட்டுல நீங்க 2 நேரமுமே அகல் விளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறப்ப உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடு தான் மேலும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம உங்க குலதெய்வம் என்னங்கிறத பதிவிடுங்க. அதை 3 முறை மனசார நினைத்து நீங்க பதிவிடுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கட்டும். உங்க ராசிக்கு 11, 12ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாங்க. புதிய வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இந்த காலத்துல ஏற்படலாம். அரசாங்க ரீதியா இருக்கக்கூடியவங்க மட்டும் இந்த காலத்துல கொஞ்சம் எச்சரிக்கை செயல்பட பாருங்க. சில தொல்லைங்கிறது தன்னால உண்டாகலாம். பண வரவை பொறுத்த வரைக்குமே அதிகமா இருந்தாலுமே கொஞ்சம் சுப செலவுங்கிறது பின்னாடியே தான் இருக்கும். சந்திரனோட சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்குமே சாதகமான பலனை அவர் கொடுக்கிருக்கிறார். இதனால நல்ல செய்திங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்கிறதால ஏதாவது ஒரு வகையில மனக்குழப்பங்கிறது உண்டாகலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகா அமைச்சிருக்குது. தொழில எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு ஒரு திருப்தியா கிடைக்குன்னு சொல்லலாம்.
குரு 8ஆம் இடத்துல இருக்கிறதால செலவு பொறுத்த வரைக்கும் அதிகமாக தான் இருக்கும். திருமண விஷயம் எல்லாமே கைக்கூடி வரும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்குன்னு சொல்லலாம். பிடிவாதமா நீங்க இந்த காலத்துல தொடர்ந்து பல விஷயங்களை சாதிக்க போறீங்க. எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியும் கிடைக்கும். அதே மாதிரி நில விற்பனை சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஆரம்ப கட்டத்துல கொஞ்சம் மந்தமான போக்கு இருந்தாலும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. பிள்ளைகளோட எதிர்காலம் பத்தி சில காலமாவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து பிள்ளைகள் மூலமா மன மகிழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புதிய விஷயங்கள ஒரு புதிய அனுபவங்கள் மூலமா பல சாதனைகளை செய்ய போறீங்க. நண்பர்களோட உதவிங்கிறது இந்த காலத்துல உங்களுக்கு பக்கபலமா அமைன்னு சொல்லலாம். கூடவே உறவினர்கள் கூட இந்த காலத்துல உங்களுக்கு ஆதரவா தான் இருப்பாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துளாராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.